அனைவருக்கும் வணக்கம். பிறந்தது முதல் பணத்தை காந்தமாக இழுக்கும் ராசிகள், கோடீஸ்வரராகும் யோகம் உள்ள ராசிகள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிறந்தது முதலே பணத்தை வந்து காந்தமாக இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது அவங்க பிறக்கும் போதே நல்ல ஒரு பணக்கார வாய்ப்போடு இருக்கும் பொழுதே பிறப்பாங்க. வசதியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த கோடீஸ்வர யோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா காசு வந்து கையிலே இருக்காதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு ஒரு செலவு வந்து நிற்கும். அவங்களால சேமிப்புன்னு ஒன்று பண்ணவே முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசியும் ஒரு காரணம், இந்த கிரகங்களின் அமைப்பும் ஒரு காரணமாக இருக்கும். அப்படி பிறப்பு முதலே பணத்தை காந்தமாக இழுக்கக்கூடிய அந்த ராசிகள் யார் யார் அப்படின்னு இப்போ பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேச ராசிக்காரர்கள் தான். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய ஒரு திறன் கொண்டவர்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். பணத்தின் மீது இவங்களுக்கு எப்போதுமே ஒரு கண் இருந்துகிட்டே இருக்குங்க. சம்பாதிக்கணும், உயர்ந்த நிலைக்கு வரணும், பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு வந்து அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் அவங்க போவாங்க. விரும்பும் வாழ்க்கையை விரும்புவதற்காக கடினமாக உழைப்பாங்கங்க அந்த மேசராசிக்காரர்கள். அதனால் வந்து அவங்க வந்து பணம் சேமிப்பதில் வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்து இருக்கிறது கிடையாது. இவங்களோட எல்லா முயற்சியுமே வந்து பணத்தை நோக்கி இருக்கிறதுனால இவங்களுக்கு பணத்தின் வருகை வந்து அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களுங்க. விடாப்புடியான ஒரு குணத்தோடு இருப்பாங்க அந்த ரிஷப ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தை வெற்றி அடைந்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடையே ஒரு காரியத்தை செய்வாங்க. ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடின உழைப்பாளிகள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இவங்க எடுக்கிற முடிவு தாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இதில் சாதிக்கலாம் அப்படிங்கிற அவங்களோட எண்ணத்தோடயே அவங்க வாழ்வாங்க. அடுத்தவர்களோட விருப்பமெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி கடினமாக உழைக்கிறதுக்கும் அவங்க தயங்குறது கிடையாது. இதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எல்லா செல்வமும் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உழைப்பால் உயர்ந்தவர்கள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே ஒரே குறிக்கோளோடையே இருப்பாங்கங்க. கடினமாக உழைக்கணும், நல்ல உயர்ந்த நிலைமைக்கு வரணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது, கடைசி வரையும் நம்ம தம்மோட சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோடு இருக்கிறவங்க. நல்ல உழைப்பாளிகள். அதே மாதிரி அதிகமாக செலவு செய்ய மாட்டாங்க. பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கிறவங்க. ஒரு சின்னோண்டு துரும்பாக இருந்தால் கூட அதனோட மதிப்பு தெரிஞ்சு அதை சேஃப்டி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசிக்காரவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த கடுமையான உழைப்பாலும் அக்கறை தன்மையாலும் இவங்களை பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள்.
இந்த கன்னி ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சியில் எப்பொழுதுமே ஈடுபட்டுகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தன்னை சார்ந்தவங்களுக்கும் எப்போதும் உதவி செய்வாங்கங்க. தன்னோட சுய வளர்ச்சிக்காக எப்பொழுதும் உழைச்சிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், எப்பொழுதும் பணம் காசோடையே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவங்க. ஒரு மணித்துளியை கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கன்னிராசிக்காரவங்க. ரொம்பவே அதிர்ஷ்டமானவங்க இந்த கன்னிராசிக்காரவங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கும் பொழுதே இவங்க வந்து ஒரு அதிர்ஷ்டமான யோகத்தில் தான் பிறப்பாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கை முழுவதும் அந்த யோகம் இவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பணத்தோட மதிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சு வாழ்க்கையில் உழைச்சிட்டே இருப்பாங்க. எனி டைம் உழைச்சிட்டே இருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் எப்பொழுதும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். யோகமான வாழ்க்கை இவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா எப்போவுமே லைஃப்லாங் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.